நான் உங்கள் ஏபி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். ஒவ்வொரு கிரகத்திற்கான காரகத்தன்மைகள் என்ன, அது ஒரு ஜாதகருடைய குணாதிசயங்கள்ல எப்படி மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்றைய பதிவில நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய வலுவானது நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையுமே செஞ்சுட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். இப்ப ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா எதையுமே முன் யோசனை இல்லாம செய்துட்டு ஒரு வேகமாகவும் ஒரு விவேகமற்ற ஒரு வேகத்தோட இவங்க அவசரமா செய்துட்டு அதில் இருக்கக்கூடிய விளைவுகளை பின்னாடி அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாங்க. எப்போதுமே ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிவாத குணம்ங்கிறது இங்க அதிகமா இருக்கும். ஒரு மிலிட்டரி மேனுடைய நிலை எப்படி இருக்கும், இந்த பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு வீரமாகவும் வேகத்தோடையும் செயல்படக்கூடிய ஒரு துடிதுடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நபராக இந்த செவ்வாயினுடைய ஆளுமை அதிகாரமாக இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஒரு அதிகார தோரணை அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்கும். அந்த ஜாதகர்கள் போலீஸ் சார்ந்த துறைகள்ல, மிலிட்டரி சம்பந்தமான துறைகள்ல சீருடை பணியாளர்களாகவும் பிரச்சனைகளை கையாளக்கூடிய ஒரு துறைகள்ல இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. மின்சாரம் சார்ந்த துறைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல, கட்டிடம் சம்பந்தப்பட்ட சிவில் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் இவங்க இருப்பாங்க. மருத்துவத்துல குறிப்பாக ஒரு பயமற்று செயல்படக்கூடிய ஒரு துறையாக இருக்கக்கூடிய சர்ஜரிகள், ஆபரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு துறைகள்ல இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய வலிமை அதிகமா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு கரடுமுரடான ஒரு தோற்றமும் ஒரு கரடுமுரடான செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. சோ எதையுமே வந்து இவங்க கோபம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். சோ அதனால கையை வச்சுட்டு தான் பின்னாடி யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பேச்சுல ஒரு பிடிவாதம் இருக்கும், அடமண்டா இருப்பாங்க, அத்தாரிட்டிவா இருப்பாங்க. விட்டு கொடுத்து மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்ககிட்ட ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது ஒருத்தங்க மேல இவங்க பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா, அன்பு வச்சுட்டாங்கன்னா மற்ற யார் இவங்க மேல அன்பு காட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல இவங்க தெளிவா இருப்பாங்க. ஒரு காதலர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா எனக்கு மட்டும்தான், என்கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை செவ்வாய் வந்து வலுவா இருக்கும் போது அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். இவங்க உறவு முறைகளிலும் சரி, சொசைட்டிலும் சரி அதிகமான பற்றுதல்களும் இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இவங்க இருப்பாங்க. தாயின் மேல அதிக பற்றுதல் இருக்கும். இவங்களுடைய உறவு முறைகளுக்குள்ளேயே இவங்க அதிகமான பற்றுதலோடு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்களையும் இவங்க அதிகமான ஈடுபாடு, அது சம்பந்தப்பட்ட துறைகள்ல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய துறைகளை கூட இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இவங்களுக்கு இந்த வேகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எதையுமே யோசிக்காம செய்யக்கூடிய ஒரு தன்மைகளும் ஒரு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால இவங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதரத்தின் மேல இவங்களுக்கு அதிகமான ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சொத்து மேலேயும் சரி, ஒரு வீடு மேலேயும் சரி, சொத்து சார்ந்த விஷயங்கள்லையும் இளைய சகோதரத்தின் மேலேயும் அதிகமான ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இருக்கும். இவங்க மருத்துவம் சார்ந்த துறைகள்லையும் வீர தீர செயல்கள், சாகசங்கள் புரியக்கூடிய செயல் வீரர்களாக இருக்கக்கூடிய நபராக இந்த செவ்வாய் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்க. அப்போ இவங்க உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐபிஎஸ் அதிகாரிகளாக, ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் ஒரு மத்திய அரசுகளில் மத்திய அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலுவா இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தெற்கு பகுதி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தெற்கு பகுதியை நோக்கி வாசல், தலைவாசல் அமைவதோ அல்லது இவர்களுடைய அறை தெற்கு பகுதியை இவங்க நல்லாவே பயன்படுத்த முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் வலுவாக இருக்குதா அப்படின்னு அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அட்சய ஜோதிட முறையை அனைவரும் படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்துக்கான காரகத்தன்மையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏபி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.